ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் R.Thanasekaran அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் நிலைத்திருக்கட்டும். குல தெய்வமும் குழந்தை பாக்கியமும். இந்த குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லார் மனசுலையுமே ஒரு பெரிய போராட்டம் நிறைந்த வாழ்க்கையா இருக்கு. குழந்தை பாக்கியம் என்பதே ஒரு கேள்விக்குறியான விஷயத்தோட நம்ம பயணிக்கிறோம். ஒரு காலகட்டத்தில், அந்த காலத்தில் ஒரு வீட்டில் 10 குழந்தைகள், 15 குழந்தைங்க, 16 குழந்தைங்க அப்படின்லாம் இருந்ததாக நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இன்னைக்கு அந்த குழந்தை பாக்கியங்கள் என்னாச்சு? கேள்விக்குறியா இருக்கு. திருமணம் ஆனதுக்கு அப்புறம் 4 ஆண்டுகள் ஆச்சு, 6 ஆண்டுகள் ஆச்சு, 10 ஆண்டுகள் கூட ஆகிவிட்டது, 15 ஆண்டுகள் ஆச்சு, 16 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு கூட போன் பண்ண தான் கேட்டேன், 20 ஆண்டுகள் ஆச்சு திருமணம் ஆகி, ஆனால் குழந்தை இல்லை. இந்த குழந்தை பாக்கியத்துக்கான தடங்கள் எதனால ஏற்பட்டுச்சு? ஏன் நம்ம இவ்வளவு பின்னோக்கி செல்ல வேண்டிய வாய்ப்பு இருக்கு? குழந்தை இல்லாமல் ஏன் நம்ம கஷ்டப்படுறோம்? இதுக்கு காரணம் என்ன? இதில் ஜாதகத்தில் ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற கேள்விகள் நிறைய பேர்கிட்ட இருக்கும். 5000 பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது, அதுக்கான வாய்ப்புகள் என்ன? அவர்களெல்லாம் மருத்துவம் பார்க்கலையா? கோவில் குளம்னு போகலையா? வேற எதையும் போய் அவங்க ஆனால் இங்கே வந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த இறைவன் நமக்கு இட்ட கட்டளை, அந்த இறைவன் நமக்கு கொடுத்த பாக்கியம்னு கூட நம்ம நினைக்கலாம். 23 ஆண்டுகள், 16 ஆண்டுகள், 15 ஆண்டுகள், இப்படி நிறைய இந்த குழந்தை பாக்கியத்துக்கான தடை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் எங்கிருக்கிறது? ஒரு ஜாதகத்துல நாம பொருத்தம் பார்க்க போகிற போது கணவன் மனைவி இந்த இருவருடைய ஜாதகத்தையும் நம்ம ஆய்வு பண்றோம். முதல்ல நம்ம எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, இவங்க ரெண்டு பேருடைய ஆயுள் பாகம் எப்படி இருக்கிறது? இவர்கள் ஒற்றுமையாக இருப்பார்களா? இவங்க குடும்பத்துல சண்டை சச்சரவு இல்லாம இருக்குமா? அடுத்து குழந்தை பாக்கியம் இருக்கா? இதுதானே கேட்பாங்க. நம்ம யாருமே ஜாதகம் பார்க்க போகும்போது நம்ம கேட்கக்கூடிய கேள்விகள் இதுதானே. இந்த விஷயங்களை தான் தெளிவா நம்ம பார்ப்போம் ஜாதகம் பார்க்கும்போது. ஆனா இந்த குழந்தை பாக்கியம் ரொம்ப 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 முக்கியமான விஷயமா இருக்கு. குழந்தை பாக்கியத்தை பற்றி சிந்திக்க வேண்டிய காலகட்டத்திலே நம்ம இருக்கோம். கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அதற்கான விஷயத்தை நம்ம இப்போ பேச போறோம். ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா 5ஆம் இடம் பெண்களுக்கு 5 9. இந்த இடங்கள் கெட்டு போய் இருக்கிற போது குழந்தை பாக்கியத்தில் தடை தடங்கள் ஏற்படுகிறது. இந்த 5ஆம் இடம் கெட்டு போனதுனால தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கலையா? நிச்சயமாக. லக்கணத்துக்கு 7ஆம் இடம் என்பது நம்முடைய பிறப்புறுப்பு சொல்லும். நம்ம ஜாதகத்தில் 7ஆம் இடம்ங்கிறது நம்முடைய பார்ட்னர்ஸ், கணவன் மனைவியை சொல்லும், நண்பர்களை சொல்லும், ஃப்ரெண்ட்ஸை சொல்லும். மனைவியுடைய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 7ஆம் இடத்தினுடைய அதிபதி அலிக்கிரகத்தினுடைய சாரத்திலிருந்து அந்த கிரகமும் இன்னொரு அலிக்கிரகத்தினுடைய சாரத்திலிருந்து 6, 8, 12 மறைஞ்சா விந்தணுக்கள் பலமற்று போகிறது. குழந்தை பாக்கியத்தில் தடை ஏற்படுத்துகிறது, வீரியத்தன்மை இல்லை. பெண்களுடைய ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல சூரியன் செவ்வாய், சந்திரன் செவ்வாய், ராகு செவ்வாய் இப்படி ஏற்பட்டு 5ஆம் இடத்த அதிபதியும் மறைந்திருக்கிற போது வயிறுல பிரச்சனை வருது, கர்ப்பப்பையில நீர்க்கட்டி இருக்கு. இதனால் குழந்தை பாக்கியம் தடைபடுகிறது. நமக்கு எல்லாருமே சொல்லுவோம், குலம் தலைக்கணும் அப்படின்னா குலசாமியை கும்பிடணும், குலதெய்வத்தினுடைய அருள் வேணும், ஆசி வேணும். இந்த குலதெய்வ குற்றம் இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தள்ளி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குலதெய்வம் குற்றம், குலதெய்வ சாபத்தால் குழந்தை பாக்கியம் தள்ளி போகிறதா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 5ஆம் இடம் கெட்டு போயிருக்கிறது. அப்போ பூர்வ புண்ணியம் பலமிழந்து இருக்கிறது. நம்ம ஜாதகத்துல லக்னாதிபதி 5ஆம் இடத்து அதிபதி 9ஆம் இடத்து அதிபதி ராகு கேது பிடியில் இருக்கிறது. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் நிறைய தடைகள், தடங்கள், தாமதம் ஏற்படுகிறது. அப்போ இந்த குழந்தை பாக்கியத்தில் தடை, தடங்கள், தாமதம் ஏற்படுகிற போது குழந்தை கிடைப்பதில் நமக்கு ரொம்ப சிரமம் இருக்கு. சதீஷ்குமார், கடகராசி ஆயில்ய நட்சத்திரம். கடகத்திற்கு அஷ்டம சனி, 8ஆம் இடத்துல சனி இருக்குங்கய்யா. வார மார்ச்சுக்கு அப்புறம் கண்டிப்பாக இது மாறும். உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. வாழ்த்துக்கள். பொதுவாக கடகத்தை பொறுத்தளவில் நிம்மதி இல்லாத மாதிரி தோணும், எடுத்த விஷயத்தெல்லாம் தடைகளை ஏற்படுத்துகிற மாதிரி தோணும். கண்டிப்பாக இது மாறும். மீனராசி ரேவதி நட்சத்திரம், என் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க. மீனராசியில் பிறந்தவங்க எல்லாருமே மற்றவர்களுக்காக பிறந்தவர்கள், அடுத்தவருடைய வாழ்க்கையில உயர்த்தக்கூடியவர்கள், அடுத்தவர்களுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை செய்யக்கூடியவர்கள்.
அதனால மீனராசியை சேர்ந்தவர்கள் சொல்லுவாங்க, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கூட மற்றவங்க வீட்டில் சாப்பிட்டீங்கன்னா அவங்க அதிர்ஷ்டம்லாம் போயிடும் அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ரேவதி நட்சத்திரம்னாலே பூங்காவனம் அப்படின்னு சொல்லுவோம். பூங்காவனம், அந்த பூங்காங்கிறது தனக்காக வாழலை, மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக வாழுது. அது மாதிரி மீனராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை ஏற்ற இறக்கமாகவே இருக்கும். பொது தொண்டுகள், ஆன்மீக பணிகள் கண்டிப்பாக செய்யுங்க. நீங்கள் வந்து நமக்கு சரியில்லையே, நம்மளால் வளர்த்து விடப்பட்டவங்களாம் வளர்ந்துட்டாங்களே நினைக்காதீங்க. பிற்காலமும் உங்கள் குழந்தைகளுடைய பொற்காலமும் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய அடுத்த பிறவிகள் வாழ்க்கையில் முக்தி கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். அரசு வேலைக்கு முயற்சி செய்கிறேன், வேலை கிடைக்குமா ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு ஜெகதீஷா. பொதுவாக அரசு வேலை, அரசு உத்தியோகம் என்பது 10ஆம் இடம், அதே மாதிரி 9ஆம் இடம் சார்ந்த விஷயத்தில் நமக்கு தசாபுத்தி நடக்கணும், சூரியன் பலமாக இருக்கணும். அந்த காலகட்டங்களில் நமக்கு 9ஆம் இடம் 10ஆம் இடம் வேலை செய்து அந்த தசாபுத்திகள் நடந்து நமக்கு அதற்கு சுபக்கிரகத்தினுடைய பார்வை பெற்றிருந்தால் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும்ல, சந்தேகம் இல்லை. மீனராசியினுடைய வாழ்க்கை கண்ணீரோடு தானா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நிச்சயமாக அது ஒரு நீர் ராசி. பொதுவாக நான் சொல்லுவேன், கடகம், விருச்சிகம், மீனம் போராட்டமான வாழ்க்கை தான். கடந்து செல்வதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். திசா புத்திகளும் நேரங்காலங்களும் மாறுகிற போது நம்ம வாழ்க்கை மாறும். அதற்கு தகுந்தவாறு இறைப்பணிகளோடு இறை வழிபாடோடு கடந்து சென்றோம்னா வாழ்க்கை நிற்கும் ஐயா. அது மாதிரி இந்த குழந்தை பாக்கியம், குலதெய்வம், இந்த ரெண்டு விஷயம் சரியா இருந்தாலே வாழ்க்கையுடைய பிரச்சனையும் தீரும். உங்களால் முடிந்த அளவிற்கு குலதெய்வ வழிபாட்டை நல்லா பண்ணிக்கோங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு நான் சொல்கிற இந்த விஷயந்தான். 5ஆம் இடம் கெட்டு போயிருக்கு, 9ஆம் இடம் கெட்டு போயிருக்கு, லக்கணத்துக்கு 7ஆம் இடம் லக்னாதிபதி அழிக்கிறவங்களுடைய சாரங்களை பெற்றிருக்கிறது. அப்போ வாழ்க்கையில் நிறைய போராட்டங்கள் இருக்குது. அப்போ நமக்கு குலதெய்வத்தினுடைய அருள் இருந்தால் குழந்தை கிடைச்சிரும். குழந்தை பாக்கியம் கிடைச்சிட்டா அது சந்தோஷமான வாழ்க்கையை கொண்டு வந்துடும். யார் ஏன்னா அப்படி தான் நம்ம ஒவ்வொருத்தரையும் வெளியே கொண்டு வந்தோம். குழந்தை இல்லாதவங்களுக்கு இன்றைக்கி 4000 5000 பேருக்கு மேலே குழந்தை ஒருத்தருக்குன்னா அவங்களெல்லாம் எவ்வளவோ மெடிக்கல் பார்த்து ஹாஸ்பிட்டலில் போய் மருந்து மாத்திரை சாப்பிட்டு சரியாகாத விஷயம் இங்கே வந்து சரியானதுக்கான காரணம், ஜாதகத்தில் குலதெய்வம் கெட்டு போயிருந்தாலோ, குலதெய்வ சாபம் பெற்றிருந்தாலோ, 5ஆம் இடம் 9ஆம் இடம் மறைந்து போயிருந்தாலோ அதற்கான கிரக வழிபாடுகளை செய்ய வேண்டும். அதற்கான குலதெய்வத்துக்கான பூஜை செய்ய வேண்டும். அதன் பிறகு அதற்கான மூலிகைகளை நம்ம சாப்பிட்டு ஒரு 48 நாள் விரதம் இருந்து வழிபாடு பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். பொருளாதாரத்தால் தடுமாறக்கூடிய நம்ம வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் உயர்ந்துருவோம். கடன் பிரச்சனையினால் படக்கூடிய கஷ்டத்திலிருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்பும் அதில் கிடைச்சிரும். இதுக்கு தான் நம்ம அடிக்கடி குலதெய்வமும் குழந்தையும் ஒன்றும்போம். இந்த குலதெய்வத்தினுடைய அருள் நமக்கு கிடைக்கணும். அதற்கு நாம் என்ன செய்யணுங்கிற வழிபாட்டு முறைகளை கரெக்டாக நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். அதில் நம்ம ஜாதகத்தில் என்ன கெட்டு போயிருக்கு, குரு கெட்டு போயிருக்காரா, 5ஆம் இடம் கெட்டு போயிருக்கா, 9ஆம் இடம் கெட்டு போயிருக்கா, நமக்கு இந்த ராகு கேதுகளுடைய நட்சத்திரங்களில் கிரகங்கள் போய் மாட்டிகிட்டு இருக்கா, அப்போ அதற்கான வழிபாடுகளை நாம் செய்யும்போது அந்த இடத்துல இருந்து ரிலீஃப் ஆகிறோம். குழந்தை பாக்கியம் கிடைச்சிருது, பொருளாதாரத்தில் ரிலீஃப் ஆகிடுறோம், கணவன் மனைவி பிரிவிலிருந்து வெளியே வந்துடுறோம், சந்தோஷம் மகிழ்ச்சி நிலைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருது. அப்படிங்கிற போது நம்ம ஜாதகம் பல வகையில் நமக்கு பிரச்சனைகளை கொடுக்குது, பல வகையில் நம்ம வாழ்க்கையில் மாற்றங்களையும் கொடுக்குது. முடிந்த அளவிற்கு குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். நன்றி, வாழ்த்துக்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க யாராவது கஷ்டப்படுறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.